உறவாக வந்தார், உயிராக வந்தார், வாழ்வாக வந்து மீட்பு தந்தவரே. கனிவாக வந்து கலங்காதே என்று என் கண்ணீரை துடைத்தாரே. இயேசு நம் கண்ணீரை துடைத்தாரே. பலியாக வந்தார், உறவாக நின்றார், பாவத்தை போக்கிடவே. பரிசுத்தனாக என்னையும் மாற்ற பரம் கொண்டு சேர்த்திடவே. இயேசு பாவம் சுமந்தாரே. மானிடனாய் வந்தார், மண்ணிலே நின்றார், மண்ணான மனிதனை மீட்டிடவே. மண்ணான என்னை பொன்மணியாக மாற்ற இயேசு நமக்காய் மரித்தாரே. இயேசு நமக்காய் எழுந்தாரே.